Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே அழகழகான கேரளா கொடை ஜிம்கி எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வெறும் 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வர கேரளா கொடை ஜிம்கிங்க. அழகாக இருக்கும், நம்ம காதில் போட்டிருக்கலாம். நம்ம ரெகுலராக இதை போட மாட்டோம், ஃபங்க்ஷன் வேற போடுவோம். ஸோ நல்லாவே உங்களுக்கு கலர் தாங்கும். 6 to 1 year வரைக்குமே கலர் கேரண்டி இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் தான் வரும். வெயிட்டாகலாம் இருக்காது, வெயிட்லெஸ் தான். ஸோ நம்ம காதில் இவ்வளோ பெருசாக போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்காது, பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நம்ம சாரீ வேர் பண்ணும்போது, கேரளா சாரீலாம் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி போட்டுட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெருசாக ஜிம்கா போட்டுக்கணும், ரேட் கம்மியாக இருக்கணும் நான் தேடிட்டு இருந்தேன்னா இந்த ஜிம்கா உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா கூட கேரளா கொடை ஜிம்கி ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு நீங்கள் கேட்டிங்கனாலுமே நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு வைப்போம். அதுலேருந்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆன்லைன் பே பண்ணி வாங்கிக்கலாம். எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்பாங்க. ஒரு 500 ரூவானா 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அவ்வளோ அழகான டிசைனுங்க. இது கோல்டில் சேம் டிசைன் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடுவில் க்யூட்டாக குட்டியாக ஃப்ளவர் டிசைன் வந்த மாதிரி கல் வச்சது. இது பார்த்தீங்கன்னா செட் ஜிம்கி, ரெண்டு செட்டு ஜிம்கி வர்ற மாதிரி, அதாவது வந்து ரெண்டு செட்டு மட்டும் அடுக்கு ஜிம்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவுமே திரிகாணி டைப்பில் தான் வரும். நல்ல கோல்டு டிசைனில் வர மாதிரி சும்மா சிம்பிளாக போட்டுக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதெல்லாம் வந்து 250 மட்டும்தான். அதாவது அரும்பு ஜிம்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா அழகாக இருக்கும். தங்கத்தில் சேம் டிசைன் இருக்குது, யாராவது வச்சு கூட இருப்பீங்க, அந்த அளவுக்கு அழகான டிசைன் இது. அரும்பு ஜிம்கி உள்ளுக்குள்ளே குட்டியாக பால் ஆடுற மாதிரி. சைஸ் வந்து என்னோட விரலில் வச்சு காட்டியிருக்கேன், கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கிளிக்கூண்டு ஜிம்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜிம்கி கலெக்ஷன் போடுங்கன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. இன்னுமே நிறைய குட்டி குட்டி ஜிம்கிலாம் கூட இருக்குது. நான் கொஞ்சம் மீடியம் சைஸாக போட்டுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பேபி ஜிம்கி, ஐம்பொன் ஜிம்கி, கல் வச்ச ஜிம்கின்னு ஜிம்கியில் எக்கச்சக்க மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா செயின் ஜிம்கி, கீழே வந்து செயின் ஆடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அழகான ஜிம்கி. 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஜிம்கி நீங்கள் வாங்கிக்கலாம். இது கோல்டில் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழகான செட்டு, நம்ம காதில் போடும்போது அந்த செயின் ஆடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு செட்டு ஜிம்கிலேயே ஒரு 5 செட்டு இருக்கிற மாதிரி 590 ஃப்ரீ ஷிப்பிங். நல்லா ஒரு பிரைடல் போடுற மாதிரியான ஜிம்கி தான் இது. ஃபங்க்ஷன் வேற போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட மாட்டலும் சேர்த்தி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். 3 லைன் மாட்டெல்லாம் வரும் இல்லையா, அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரிங் ஜிம்கி 160 ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ரெண்டு எடுத்துட்டிங்கன்னா 260 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இதுவுமே அழகாக இருக்கும், காதில் போட்டிருக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஜிம்கி எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே. இந்த மாதிரி ஜிம்கா கலெக்ஷனே ஐம்பொன் ஜிம்காலாம் நான் கொண்டு வரல, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது எல்லாமே கல் வச்ச மாதிரியும் கூட இருக்குது, பேபி ஜிம்கிலேருந்தே இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ரிங் ஜிம்காலேயே வந்து இப்போ நம்மகிட்ட ஒரு 3-4 டிசைன் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.